அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இறை தூதர் மரியாவுக்கு கற்பிப்பதைப் போன்றே இப்பொழுது கடவுள் யோசேப்புக்கும் பாடங்களை கற்பிக்க ஆரம்பிக்கின்றார். ஆனால் இங்கு ஆண்டவரே கனவில் தோன்றி என்ற வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. இப்பொழுது அங்கு மரியாவிடத்திலே பேசுகின்ற காபிரியேல் இறை தூதர் அஞ்ச வேண்டாம் என்ற ஒரு வார்த்தையை சொன்னார். அருள்மிகு பெற்றவரே வாழ்க என்று பேச ஆரம்பித்த உடனே அன்னை மரியாள் கலக்கமுற்றிருக்கின்ற வேளையிலே அஞ்ச வேண்டாம் என்ற வார்த்தை சொல்லப்பட்டது. இப்பொழுது யோசேப்புக்கு கொடுக்கப்பட்ட சில வார்த்தைகள் அவரை கலங்க வைத்திருக்கிறது. அந்த நேரத்திலே தான் இவ்விதமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அதற்கு முன்பு சொல்லப்பட்ட செய்தி மத்தேயு ஒன்று பதினெட்டிலே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். இந்த செய்தியை யோசேப்பு கண்டுகொள்கின்றார். அவருக்கு தெரிய வருகிறது. அவருக்கு தெரிய வருகின்ற பொழுது அவர் அதை எவருக்கும் அறிவிக்க அவர் முயற்சி எடுக்கவில்லை. ஒரு பெரும் பண்பை வெளிப்படுத்துவதை பார்க்கின்றோம். அவர் சமுதாயம் அடையப் போகின்ற நன்மையை மாத்திரம் நினைத்து கொண்டிருக்கின்றார். அது அவருக்கு பிறகு விளக்கப்படுகிறது. தனிப்பட்ட வகையிலே தன்னுடைய வீட்டினுடைய பெருமை, தனது மாண்பு, அதை அவர் முன்னிறுத்தவில்லை.
என்ன சிந்திக்கிறார் என்றால், அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கி விட திட்டமிட்டார். அந்த மரியா தனக்கு தனக்கு நியமிக்கப்பட்டவர். இஸ்ரேல் நாட்டினுடைய சட்டப்படி ஒரு பெண்ணை ஒருவருக்கு நியமித்து விட்டால் அது அதிகாரப்பூர்வமானது, திருமணத்துக்கு சமமானது. அதே நேரத்திலே வேண்டாம் என்று சொல்ல வேண்டுமென்றால் அதிகாரப்பூர்வமாக விவாகரத்துக்கு சமமான ஒரு சட்டத்தை அங்கு நிறைவேற்றி அவர்கள் இருவரும் பிரிந்து போக வேண்டும் விரும்பினால் பிரிந்து போகலாம். எனவே இது ஒரு குடும்ப நிகழ்ச்சி அல்ல, நாட்டின் சட்டப்பூர்வமான நிகழ்வு, ஒப்பந்தம் செய்வது. இங்கு பார்க்கின்றோம், இதை இப்பொழுது யோசேப்பு செயல்படுத்தியிருக்கலாம். வெளிப்படையாக சொல்லி மரியாவை அவமானப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அழகான வார்த்தை சொல்லப்படு படுத்துகிறது, மரியாவை இகழ்ச்சிக்கு உட்படுத்த விரும்பாமல், மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். இந்த சிந்தனை ஓட்டம் இருந்திருக்கின்ற பொழுது அவருடைய இருதயத்தை கடவுள் உணர்கின்றார். நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, கடவுள் நமது இருதய சிந்தனையெல்லாம் உணர்ந்திருக்கின்றார், தப்ப முடியாது. யோசேப்பினுடைய எண்ணத்தை கடவுள் உணர்ந்து கொண்டார். ஒரு பொது நலனுக்காக கடவுள் திட்டமிட்டு செயல்படுத்துகின்ற பொழுது ஒருவரை அவர் வேதனைப்படுத்த விரும்பவில்லை, யோசேப்பை அவமானப்படுத்த விரும்பவில்லை, யோசேப்பை தேற்ற விரும்புகின்றார். சமுதாயம் அவரை கேலியாக பார்க்காமல், கிண்டலாக பார்க்காமல் இருக்க அவரிடத்தில் பேச விரும்புகின்றார். நேரத்தை செலவு செய்கின்றார். அஞ்ச வேண்டாம் என்று சொல்லுகின்றார். அதன் பிறகு அவருக்கு அந்த கல்வி கொடுக்கப்படுகிறது. யோசேப்பே, தாவீதின் மகனே. மரியாவிடத்தில் சொல்லப்பட்ட பொழுது கேப்ரியல் தூதன் சொல்லுகின்றார், தாவீதின் அரியணையை இயேசு கிறிஸ்து பெற்றுக்கொள்வார், அந்த ஆட்சி திரும்பம் வரும். இப்பொழுது யோசேப்புக்கு தாவீதின் பெயரும் நினைவூட்டப்படுகிறது. யோசேப்பே, நீ தனி மனிதன் அல்ல, ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றை உடைய குடும்பத்தை சேர்ந்தவன். ஒருவேளை குடும்பம் கௌரவம் உனக்கு பெரிதாக இருக்கலாம், உனது பணியானது உலகத்திற்கே உயர்வான பணியாக மாறப்போகிறது. யோசேப்பே, தாவீதின் மகனே. கடவுள் உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கின்றவர்.
நன்மையான சிந்தனையோ தீமையான சிந்தனையோ இதை கடவுள் உணர்கின்றார். நன்மைக்காக சிந்தனை இருக்கின்ற பொழுது கடவுள் ஊக்குவிக்கின்றார். அது ஒருவேளை கடவுள் திட்டத்துக்கு விரோதமாக இருந்தால் அழைத்து பேசுகின்றார், நம்ப வைக்கின்றார், புரிய வைக்கின்றார். நம்மில் அநேகர் பொது நலனுக்காக பாடுபடுகின்ற போது சில நேரத்திலே தவறான சிந்தனையிலே வாழுகின்றோம். தனிப்பட்ட வகையில் சுயநலமாக சிந்திக்கின்றோம். பொதுநலத்தோடு செயல்படுகின்ற பொழுது நாம் உண்மையை புரிந்து கொள்ள முடியும். உண்மையை புரிய வைக்கின்றவர் கடவுள், குழப்பத்திலிருந்து விடுதலை கொடுக்கின்றவர் கடவுள், ஐயத்தை போக்குகின்றவர் கடவுள், அச்சமில்லாமல் வாழ உதவி செய்கின்ற கடவுள். அதன் மூலமாக யோசேப்பை நாம் மதிக்க அழைக்கப்படுகின்றோம். மே மாதம் முதலாம் தேதி யோசேப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அன்பு நிறைவாமது அன்புக்காக நன்றியோடு போற்றுகின்றோம். அஞ்ச வேண்டாம் என்று சொன்ன வார்த்தைக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். அஞ்சாமல் துணிவோடு பணியாற்ற ஞானத்தால் நிரப்பியருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் எங்கள் தாயும் தந்தையுமாய் கடவுளே, ஆமென்.